Protein rich food fifty rupees or less. ஐம்பது ரூபாய் அல்லது அதற்கும் குறைவான விலையில் புரத உணவுகள். சோயா சங்க்ஸ் நூறு கிராம், பதினைந்து ரூபாய், புரதம் பன்னிரண்டு கிராம். மூங் பருப்பு நூறு கிராம், பத்து ரூபாய், புரதம் இருபத்தி நான்கு கிராம். முட்டை இரண்டு எண்கள், பன்னிரண்டு ரூபாய், புரதம் பன்னிரண்டு கிராம். பன்னீர் நூறு கிராம், முப்பது ரூபாய், புரதம் பன்னிரண்டு கிராம். பால் ஒன்று இன் கீழ் இரண்டு லிட்டர், முப்பது ரூபாய், புரதம் பதினேழு கிராம். நடுத்தர வருமானம் கொண்ட குடும்பங்கள் பருப்பு வகைகள், பீன்ஸ், பருப்பு, கொண்டைக்கடலை, முட்டை மற்றும் விதைகள், பால், பனீர், தயிர் மற்றும் ஓட்ஸ் மற்றும் சோயா போன்ற பட்ஜெட்டுக்கு ஏற்ற உணவுகளில் கவனம் செலுத்துவதன் மூலம் மலிவு விலையில் வீட்டில் தயாரிக்கப்பட்ட புரதத்தை கண்டறியலாம். அதேபோல் சோயா பொருட்கள் ஆகியவற்றை தங்கள்.